கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தருடைய ஜனம் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஒரு இல்லத்தை பற்றி நான் எடுக்கணும், வீடு எப்படி இருக்கணும் என்ற தலைப்பிலே இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே குடும்பமாக கணவன் மனைவி பிள்ளைகளாக இந்த தேவ செய்தி பாருங்கள். உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதம் கொடுப்பார். Matthew 7:24 வசனத்தை வாசிப்போம்.
ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
ஆகையால் கேட்டு எவனோ கட்டின கிறிஸ்துவுக்கு முன்பாக எந்த வீடு நிலைநிற்கும்? மணல் கட்டப்பட்டது, மழை வரும்போது செய்தனா அந்த மணல் என்ன செய்தான், வீடு கரைஞ்சி விடும். ஆனால் கண்மலையில் கட்டின வீடு என்ன நிலைச்சிருக்கும். அப்போ கண்மலை என்பது இது கர்த்தரை கொடுக்கிறது. அப்போ உங்கள் வீடு ஆண்டவர் வாசம் செய்ததால் கணவன் மனைவியாக ஜெபம் மூலமாக கர்த்தரது வீடு என்ன செய்யுமா, ஆண்டவரை நீங்கள் மெய்யான தேவனை ஏற்றுக்கொண்டு கர்த்தர் விசுவாசம் இருந்தால் அந்த வீடு கண்மலை நிலைத்திருக்கொண்டு பார்ப்போம். இப்போ அதுக்கு முன்பாக இரட்சிப்பின் வீடாக இருக்கப்படட்டும். முதல் வீடு ரட்சிக்கப்பட வீடாக இருக்கப்பட வேண்டும். எடுத்து வாசிங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16 அதிகாரம் 31 வாசிங்க.
அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
அதற்கு அவர்கள், விசுவாசி. ஒவ்வொரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியக்காரர் ஆகட்டும், பாஸ்டர் ஆகட்டும், இன்னைக்கு அநேக பெண்களுடைய ஜெபத்தின் மூலமாக கணவனுடைய ஊழியத்தை செய்கிறார்கள். உண்மையாகவே ஒரு கணவன் ஆண்களை காட்டிலும் பெண்கள் அதிகமாக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் அநேகர் எழும்புகிறாங்க. இன்னைக்கு எப்படிம்மா ரட்சிக்கப்பட்ட, எப்படி உன் கணவர் ரட்சிக்கப்பட்டார்னா, நான் கண்ணீரோடு ஜெபித்தேன் பாஸ்டர், எனக்கு வீட்டுக்கார் இன்னைக்கு ஒரு போதகராக இருக்கிறார், ஒரு பாடகராக இருக்கிறார். அதே போல தான் தன் தாய் உடைய ஜெபத்தின் மூலமாக வழிநடத்தின் மூலமாக தன் பிள்ளைகளை ஒரு பெரிய ஊழியக்காரர்களை மாற்றப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டில் என்ன ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை என்ன செய்யுமா, உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கப்பட வேண்டும். ரெண்டாவது வீடு பரிசுத்தமாக வீடு இருக்கப்பட வேண்டும். ரெண்டாவது வீடு பரிசுத்தமாக இருக்கப்பட வேண்டும். இயேசு சகேயுவை பார்த்து, நான் உன் வீட்டிலே தங்கப்பட வேண்டும் என்று சொன்னார். இயேசு சகேயுவை பார்த்து நான் உன் வீட்டுக்கு தங்கப்பட வேண்டும் சொன்னவுடனே சகேயு தன்னை ஆண்டவர் இந்த வீட்டுக்கு வர தகுதியாக தன்னை சுத்திகரித்து கொண்டார். என் ஆஸ்தியிலே நான் ஏதாவது வாங்கின ஏழைகளுக்கு என்ன செய்தேன், பாதி ஏழைகள் நான் கொடுத்து விடுகிறேன் சொல்லிருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் யாரிடத்திலுமும் அநியாயமாய் வாங்கியிருந்தா நான் நாளத்தனையாக என்ன செய்கிறேன், நான் திருப்பி கொடுத்துட்றேன். உடனே சொன்ன உடனே உன் வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு இயேசு சொன்னார்.
முதல் காரியமே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் அந்த பழைய சுவாவ கசப்புகள் என்ன செய்யணுமா, அதை நீங்கள் தூக்கி எறியணும். முதல் ஆண்டவர் நான் உன் வீட்டுக்கு தங்குன்னு ஒன்ன உடனே சகை சுத்திகரித்து ஆரம்பித்தார். ரெண்டாவது, நான் ஏழைகளுக்கு நான் வாங்கினால் என் ஆஸ்தியிலே பாதி நான் திருப்பி கொடுக்குறேன். அதே போல் யாருக்கெல்லாம் நான் வட்டி ஏமாற்றி வாங்க நான் 4 திணையாக என்ன செய்கிறேன், திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லி சொன்ன உடனே தான் இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அதுக்கப்புறம் தான் சகாய் வீட்டில் இயேசு போய் தங்குறார். சரி, ஒரு வீடானது எப்படி இருக்கணும், எதெல்லாம் இருக்கக்கூடாது என்று பார்க்க போகிறோம். வீட்டுக்குள்ளே எவைகள் இருக்கக்கூடாது, ஒரு வீட்டுக்குள்ளே எவைகள் இருக்கக்கூடாது. லஞ்சம். லஞ்சம் பார்த்தீங்கன்னா அநேகர் லஞ்சம் வாங்கிட்டு வீட்டில் என்ன செய்வாங்கன்னா அந்த பணத்தை சம்பாதிப்பாங்க, அது நிலை நிற்காது முதல்ல. ரெண்டாவது, தொழில் செய்வாங்க. தொழிலை பார்த்தீங்கன்னா கலப்படம் செய்து என்ன பண்ணுவாங்க, எப்படி ஏமாற்றி சம்பாதிக்கலாம் அவங்க, அது நிலை நிற்காது. மூன்றாவது காரியம், கிறிஸ்தவர்களாக நம்ம அநேகர் என்ன செய்யுங்க, வட்டி கொடுக்குறோம், அது சாபமான காரியம். இன்னும் சில பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தேவையில்லை ஆபாசமான சீடிகள், பாவம், ஜாதக புஸ்தகங்கள், இன்னும் அநேக காரிய வீட்டுகளுக்கு அதெல்லாம் என்ன செய்யுமா, அதை கர்த்தருக்கு அருவருப்பான காரியத்தை என்ன செய்யுமா, வெளியே தூக்கி எறியப்பட வேண்டும். மாந்திரிகம் செய்வாங்க சில பேர், அவங்களுக்கு விரோதமாக எழும்புறோம், இதை வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு விரோதமாக எழும்புறோம். இதெல்லாம் அருவருப்பான காரியங்களாக வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிறார், உபாகமம் 7:26 வசனம் வாசிங்க.
அவைகளைப் போல நீ சாபத்துக்குள்ளாகாதபடி
அவைகளைப் போல சாபத்துக்குள்ளாதபடி அருவருப்பானவை
அருவருப்பானதை உன் வீட்டிலே கொண்டு போகாயாக, அதை சீ என்று வெறுத்து முற்றிலும் அருவருக்க கடவாய், அது சாபத்திற்குள்ளானது.
சீ என்று வெறுத்து. அப்போ இந்த அருவருப்பான காரியத்தெல்லாம், லஞ்சம், தொழிலை கலப்படம் செய்கிறது, ஆபாசமான காரியம், பாவம், இதெல்லாம் வீட்டுக்குள்ளே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. மாந்திரிகம், விரோதமாக எழும்பர் செய்கிறது, இது அத்தனையும் உன் வீட்டில் இயேசு உன் வீட்டில் தங்கணும்னா இந்த பாவமான காரியம் உன் வீட்டில் இருந்தால் என்ன செய்வா, இயேசு உன் வீட்டுக்குள்ளே வாசம் செய்ய மாட்டார். அதெல்லாம் என்ன செய்யணுமா, தூக்கி எறியணும். முதல்ல கர்த்தருக்கு பயப்படி ஞானத்தின் ஆரம்பம். உன் கையின் பிரயாசத்தை நீ ஆசீர்வதிப்பாய். உன் மனைவி வீட்டோர் கணுத்திரை திராட்சை போல இருப்பார், உன் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல இருப்பார்கள். இதுதான் கர்த்தருடைய வீடு. ஒரு வீடு எப்படி இருக்கணுமாமா, பரிசுத்தமாக இருக்கப்பட வேண்டும். அந்த வீட்டில் தான் கர்த்தர் பிரவேசிப்பா. அந்த வீட்டுடைய ஜெபத்தை நீதிமான் ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை கர்த்தர் செய்வா, உண்டு பண்ணி கொடுப்பார். இந்த ரெண்டு வீடை பார்த்தோம். ஒன்று மண்ணு மேலே கட்டின அது மழை வரும்போது அந்த வீடு என்ன செய்யும்? கரைஞ்சி விடும். கண்மலையை கட்டப்பட்ட வீடு என்ன செய்யும்? அதை பாதுகாப்பு கொடுக்கும். கண்மலை என்பது கர்த்தரை ஆண்டவர் கொடுக்கிறது. அந்த கண்மலையானவர் அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கப்படும். ரட்சிப்பின் வீடாக இருக்கணும், பரிசுத்த வீடாக இருக்கும். அந்த வீடு தான் நிலைச்சிருக்கும். அந்த வீடு தான் கிறிஸ்துவுக்கு முன்பாக எந்த வீடு நிலைத்திருக்கும் பார்த்தோம். நிச்சயமாக பரிசுத்தமாக இருக்கிற வீடு தான் நிலைத்திருக்கும். கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, அநேக காரியத்தில் ஆண்டவரே எனக்குள்ளே வாங்க, என் பாவத்தை மன்னி என்று சொல்கிறாங்க. ஆனால் கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்களை வைத்துக்கொண்டு என்னை ஆண்டவர் உங்களுக்கு எப்படி பிரவேசிப்பா? நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமாக இருக்க காத்துக்கொள்ளுங்கப்பா. நீங்கள் பாவ அசுத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சு பரிசுத்தமாக இந்த வீடை மாற்றி கொடுங்க. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரே செய்ப்பேன் சொன்ன வாக்குத்தத்தம்படியாக என் பிள்ளையை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே உங்கள் வீட்டுக்குள்ள பாவமான காரியங்களை செய்யுங்க, தூக்கி எறிஞ்சு பரிசுத்தமாய் பெற்றுக்கொள்வது செய்யுங்க. உங்கள் வீடு பரிசுத்த வீடாய் மாற்றியிருந்தால் தான் கர்த்தருடைய காரியத்தை நிறுத்திருக்க கர்த்தர் உதவி செய்வார். ஆமென். God bless you.